அப்படியே பிடிச்சிக்கோ, இப்படி பிடிச்சுவாங்க, முடிஞ்சா பிடிச்சிக்கிறீங்க, அப்படி பிடிச்சுவாங்க. அவரை பின்னாடி கையை விட்டு அப்படியே பின்னாடி பின்னாடி பிடிச்சிக்கோங்க, பின்னாடி பிடிச்சிக்குமா.
ஆ
முடிஞ்சா பிடிச்சி எடுத்துக்கலாம். நடந்தவா, நிமிருமா நிமிருமா.
நிமிந்து வா.
நிமிந்து வா மாடி, நிமிந்து வாடி, வா, நிமிந்து வா, நிமிந்து வா.
இல்ல இல்ல அப்படி போதும். இல்ல உட்காந்துக்கோ.
உட்கார சொல்லுங்க.
ஆ இந்த உட்காருங்க.
இல்ல
சரி.
ஏமா பின்னாடி தர்ற சவத்த நாற்காலியா?
இல்ல அப்படியா வா வா.
அவர் தலையில் வச்சுக்க உட்காருங்க, உட்காருமா. ஏமா அவர் கும்பல உட்காருங்க, மரியாதை எனக்கு.
உட்காரு. இப்ப நேரம்
ஏய், போய் சாப்பிட்டா போய்
ஐயா சாப்பிட்டீங்களா?
ஒன்னதான் சொன்னேன். ஆ, உன்னை யார் அங்கே சாப்பிட்டு பார்க்கணும்? நான் தான் சோறு ஆக்குறேன், உங்களுக்கு நம்பி தான் ஆக்குறேன், உங்களுக்கு தான் ஆக்குறேன் சாப்பாடே. என்ன பிரச்சனை? ஏமா என்ன பிரச்சனை?
ஒரு கையும் காலும் திடீர்னு இப்படி ஆயிட்டுயா.
எவ்வளோ நாளா?
ஒரு வருஷம் முடிஞ்சிச்சு.
ஏமா
போன ஆடியில,
ஒரு வருஷம் முடியுது.
ஏமா
போன வருஷம் ஆடி மாசம்.
போன ஆடி மாசம்
ஆ
போன ஆடியில ஆச்சு சார்.
ஆ ஆ என்ன சொன்னாங்க டாக்டர்?
ஐயா 1.5 வருஷம் ஆச்சு, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. டாக்டர் என்ன, டாக்டர் காசா வாங்குறாரு, காசை வாங்குறாரு, அந்த நேரம் மாத்திரை கொடுக்குறாரு, அந்த டயத்துல கேட்குது, அதுக்கப்புறம் கேட்குது.
தள்ளி தள்ளிடுங்க. ஆ சார். ஆ ஆ ஆ சரி. ஆ
இன்னும் ஒரே வலி, முட்டு வலிக்குது, கீழே ஊன முடியல காலை.
இது என் தங்கச்சி தான்.
ம் ஆ ஏன் அழுகுறீங்க?
ஒரு வருஷம் சொன்னதுக்கு அப்புறம் இன்னைக்கு ஐயா பார்க்க கொடுக்கணும்
ஆ அழுகக்கூடாது. ஏன் அழுகுறீங்க? நான் இருக்கிற மக்களை கஷ்டப்பட்டு அழுதுட்டு வர மக்களை அவரவர் அவர்த்த சாப்பிட்டு போகும்போது சிரிக்க வைக்கிற இடம் போரூர் ஐயா போல பண்ணிட்டே இருக்கிறேன். யாரும் அழுக போனோம், என்னால் முடிஞ்சது மக்கள் பண்ணிட்டே இருப்பேன். என் மூச்சு இருக்க வரைக்கும் அழுகாதீங்க. வேறு ஆளுக்கு தாய் வரீங்களா?
இல்லை,
இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடி 10 வருஷம் 5 வருஷம்.
10 வருஷம் முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இல்ல இல்ல அது நான் அதுலலாம் நம்பிக்கை இல்லை.
இப்போ எப்படி எழுதிட்டு இருக்கீங்க பாருங்க, சுத்தமாக ஜீரோ பண்ணிட்டு இருக்கீங்க. ஆ
கூட்டு போனாங்க ஒருத்தர், இவங்க தங்கச்சி.
அப்படி போங்க, இடமா இல்லை இருக்கிற 4 பேர் இதே தனியாக வருவீங்க.
கொஞ்சம் அந்த பக்கம் போயிடுறீங்களா நீங்க?
இப்படி படங்க ஐயா,
ஒரு ஆள் அந்த
சேர்ந்து சேர்ந்து வா, சேர்ந்து வா, நீங்க வா, இப்படி வா, சேர்ந்து வா.
பாருங்க, ஒரு 4 பேர் இருக்கீங்க. இதெல்லாம் ஃபுல்லா நம்பி ஒழுங்கு மேல கேளுங்க சொல்லுவாரு. நீங்க 4 பேர் இருக்கீங்க, 4 பேர் கரெக்டாக வர மாட்டேங்கிறீங்க. இந்த கால் வலிக்குதாமா? இந்த கால் வலிக்குதான்னு கேட்டேன்.
ஆமா ஆமா, அந்த கால் வலிக்குது, இந்த கை இந்த முட்டு வலிக்குது.
இப்ப வலிக்குதா பாருங்க.
இந்த வாழ் கால் வலி குறைச்சா பாருங்க கொஞ்சம்.
எங்க
ஏமா கொஞ்சம் குறைஞ்சோ குறையலன்னு
குறைஞ்சிருக்கா கேக்குறாங்க.
என்னது
காலுக்கு உட்காந்துக்குள்ள வலி இல்லை, நடக்கும்போது கொஞ்சம் உறைஞ்சிருக்கு, குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கா குறையலையா? பாத்தீங்களா? இப்ப கை என்ன பண்ணுது?
கையும் வலிக்குது கொஞ்சம்
இப்ப பாருங்க, கையை விட்டு பாருங்க, பாருங்க கையை விட்டு பாருங்க.
கை வலி தான் பாருங்க.
கொஞ்சம் அப்படிதான் இருக்குது, அப்படி இருக்குது.
ஏமா வலிக்குதான்னு கேட்டா சொல்லுங்க.
ஆமா ஆமா, அது வலிக்குது இல்லை.
இப்ப பாருங்க,
ஃபர்ஸ்ட் இருந்து கொஞ்சம் பாருங்கம்மா.
ஏமா இவன் என்ன சொல்ற? வாயை திறந்து பேசுங்க.
சத்தம்
வலிக்குது, குறைஞ்சிருக்குது.
குறைஞ்சிருக்குதா? நான் இப்பயும் சொல்றேன், எல்லாருக்கும் முன்னாடியே வீட்டுல கடுகெண்ணெய், திருப்பி காவல இப்பயும் சொல்றேன், கடுகெண்ணெய், பூண்டு, மஞ்சத்தூள், பச்சை கருப்படம் போட்டு காய்ச்சி வச்சுக்கிட்டு நான் இப்போ உருவிடுவேன். அந்த பையன் தண்ணியில போட்டு கல்லு போட்டு வீட்டுல வந்து தரணும். நான் பண்றேனோ அதே மாதிரி பண்ணீங்கன்னா வலி கொஞ்சமா குறையும். நான் பாதி வலி குறைச்சி தருவேன், பாதி இருக்கும்.
சரி சரி
வீட்டுல நீங்க குறைஞ்சிக்கணும்.
சரி
ஏன்னா சில போனா வலியே குறையாது.
ஆமா
நான் பாதி குறைச்சே தருவேன், அவங்களே சொல்லுவாங்க பரவாயில்ல சொல்லுவாங்க, நடுவில் பண்ணி தரேன்.
சரி. ம்
அதே மாதிரி சொல்லுங்க, இந்த மாதிரி சாப்பாடு போறாரு, முதல் வேளை சாப்பாடு போறாரு, எங்களால முடிஞ்சது அன்னதானத்துக்கு தர்மம் தரேன்னு சொல்லுங்க.
கண்டிப்பா நான் செய்வேன்.
உங்களை மட்டும் இல்ல, பொதுவாகவே சொல்றேன் நானு.
பொதுவாக ஆமா,
சொல்றேன்யா.
ஆமா, காலை கொள்ளலாமா?
ஆ
செல்லாம் சைலண்ட்ல போடுங்க.
எல்லா செல்லும் சைலண்ட்ல போட்டுங்க. போனே வரக்கூடாது.
முதலே போட்டேன் இந்த வரையிலே
ஆமா, ஐயா போற வரைக்கும் சைலண்ட்ல தான் இருக்கும்.
காலை ஒண்ணுமா, கையில் ஒண்ணுமா
நல்ல
போட்டீங்களா?
கொடுத்தா இருக்கடுத்தா
நல்லா ஊனுங்க.
நல்லா ஊனு,
இது பிடிச்சிருங்க.
நிமிர்ந்து உட்காரு, நிமிர்ந்து உட்காரு.
அப்பா ஐயா, ஐயா,
ஏமா பேசுறதா குறைங்க, தயவுசெய்து கையெடுத்து கும்பிடுறேன் ஒரு தாடி. நான் போறது மக்களுக்காக போயிட்டு இருக்கேன். இங்க சினிமா தேட்டர்ல பேசாதீங்க, தயவுசெய்து சொல்றேன் நானு.
அப்பா, ஓ
பேர் என்னத்தா?
லலிதா.
அதான் நல்லா பேர் அதான் லலிதா. நம்ம பேர் கிடைக்கிறது கஷ்டத்தா, 100ல ஒரு ஆள் தான் கிடைக்குது, அதான் பேரு. நான் லலிதான்னு.
அம்மா அம்மா, அப்பா அப்பா அப்பா, ஐயா, ஐயோ, அம்மா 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 அம்மா,
சரி ஐயா சரி பண்ணிடுவாரு.
ஐயா கூப்பிடுவார்.
ஐயா ஐயா.
ஐயா,
இது நான் பண்றது இல்ல, எனக்கு கடவுள் தராரு, நான் பண்றேன்.
அப்பா அப்பா அப்பா,
சரி
புரியுதுங்களா?
சரி
அவர் தெய்வ சக்தியில பெருமாள் நாராயணுடைய சக்தியில நான் பண்றேன்.
ஐயா,
சரி
அவர் பண்ண சொல்றாரு, நான் பண்றேன்,
அப்பா,
சரி.
நான் பண்ணல.
நாராயணா, எப்பா
பாபா ராஜா பாத்துங்க, இதே தான் வீட்டுல எல்லாம் பண்ணணும்.
சரி
அப்பா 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 அப்பா, ஐயோ, எப்பா எப்பா அப்பா அப்பா அப்பா
ஐயா, ஐயா சரி பண்ணிடுவாரு.
கொஞ்சம் இருக்கா, கொஞ்சம் இருக்கா, கொஞ்சம் இருக்கா, கத்தா இருக்கா, இருக்கா.
அப்பா அப்பா அப்பா
நீ நல்லா இருக்குல்ல, நீ நல்லா இருக்கு சொல்லி போயிட்டு தரணும்ல.
அப்பா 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 அப்பா
நாராயணா அப்படி வச்சு சொல்லுப்பா.
அப்பா அப்பா வலிக்குது எங்க அம்மா அம்மா
இந்த பக்கம்
ஐயா ஐயா சொல்லு, நாராயணா சொல்லு.
ஐயா அப்பா
அவங்க வழி அவங்க பிரச்சனை. எப்ப எனக்கு வந்து நான் கைத்தானே ஆகணும், எனக்கு வந்தா நான் கைத்தானே ஆகணும்.
அப்பா எப்பா எனக்குப்பா எப்பா எப்போ எப்பா ஐயா
அதான் வழி, என்ன பண்றது?
ஆ ஆ
அப்பா எப்பா எப்பா அம்மா அம்மா வலிக்குது
வச்சு
கை இருக்கு,
அம்மாங்க அம்மா அம்மா அங்கதான் ரொம்ப வலிக்குது சுடுதாப்பா.
வச்சு இருத்தா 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 சரி பண்ணி தரத்தா வயதாத்தா கொஞ்சம் இருத்தா.
மணி.
சரியா
அம்மா
எனக்கு அங்க போற டென்ஷன் இந்த டென்ஷன் நல்லா ஆகி இது கொஞ்சம்
அப்பா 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 அப்பா
நடந்து பார்த்தா சரி, நடந்து போகாதீங்க. சோறு இருக்குதா?
எந்திரிங்க.
சோறு பிபி
கிடையாது. பிபி உண்டு, சுகர்லாம்
எதுவுமே இருக்குன்றீங்க. காலெல்லாம் கொடுத்தா
எல்லாம் இந்த இது வரவும் தான் எல்லாமே வித்தியாசம்.
நிமிர்த்த நிமிர உனக்கு பிடிக்கூடாது. நிமிர்ந்து வா. வா, நான் பிடிக்க மாட்டேன். வா வா.
அம்மா அப்பா
இப்படி திரும்ப என்ன திரும்ப வா. கால் தூக்கி வைங்க தெரியுமா? வை வா.
அம்மா எப்பா எப்பா அப்பா.
நடந்து வா, நடந்து வா. ஐயா வா, நடந்து வா, நடந்து வா, நடந்து வா. இப்படி கூட ஆயா வா வா. நான் பார்க்கிறேன். விழுந்தா விழுக மாட்டேன். நீ வாத்தா, நடந்து வாத்தா, தூக்கி வச்சு வாத்தா. நடந்து வா, நடந்து வா. அடியே வா. நிமிர்த்தா நிறைய இந்த மாதிரி இந்த மாதிரி நிமிர்ந்து கண்ணு மாதிரி நடந்து வரணும். வா, நடந்து வா. நடந்து வா. கீழே குடியாதீங்க, நிமிருங்க.
நிமிர்ந்து வா.
வைங்க, பார்த்து வைங்க. எப்படி இருக்குது இப்ப? ஆ என்ன
நடக்கிறேன் கொஞ்சம்.
அப்படிங்களா? தூக்கி வாங்க. வீட்டுல பண்ணணும்.
ஆ
கை விடுங்க, நடந்து வாங்க,
நடங்க.
நடந்து வாங்க.
மெதுவா நடங்க.
நிமிருமா, நிமிர்ந்து நீ சின்ன பிள்ளை மாப்பிள்ளை கைகிட்டு வந்தீங்க, அப்ப எப்படி நடந்து இப்படி நடந்து வாங்க.
பொறுமையா நடங்க.
நிமிர்ந்து வாங்க, பயப்படாம வாங்க, நிமிர்ந்து வாங்க, அப்படி வாங்க, நடந்து வாங்க, நடந்து வாங்க.
கையை தொங்க விடுங்க. கையை தொங்க விட்டீங்கன்னா அப்படி இப்படி இருப்பாங்க.
கீழே பார்க்காத, நிமிர்ந்தா.
கையை தொங்க விடுங்க. கையை தொங்க விடுங்க.
என்னை பார்த்து பார்த்தா வா வா வா, என்னை பார்த்தா வா, பொறுமையா பார்த்தா அடிச்சிடக்கூடாதா, பார்த்தா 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 வா வா, தூக்கி வை, உட்காரு, வா, அழுகக்கூடாது.
மெதுவா எடுத்து வைங்க. உட்காருங்க. உட்காருங்க.
எப்படிதா அழுகக்கூடாது சொல்லுங்க, என்ன எப்படிது?
நடக்க காலத்துக்கு வச்சேன், அப்ப வலிக்கல.
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு.
ஏ கேட்டுக்கப்பா, என்ன கடந்து போனாலும் பாத்தீங்களா?
ஆ நல்லா இருக்கு.
இதை நீ வீட்டுல ஃபாலோ பண்ணணும்.
சரி.
நான் இவ்வளவுதான் எங்க அப்பா பண்ண முடியும். எங்க அப்பனும் கூட வந்துருவாரு, ஐயா இந்த வழியை எடுத்து விடுங்க அப்படின்னு சொன்னேன்னா, இந்த மாதிரி நான் எண்ணெய் போட்டு ஓடிவிட்டு அந்த ஒத்தனம் வீட்டுல தான் இருக்கீங்க, ஒரு 4 வேளை 5 வேளை பண்ணீங்கன்னா படிப்படியாக குறைஞ்சிடும்.
ஆமா.
ஆனா இந்த சேர்ல உட்காராதீங்க, கட்டில் உட்கார சொல்லுங்க, இல்லை கீழே உட்கார சொல்லுங்க, காலை நீட்டி நீட்டி மடக்க சொல்லுங்க.
சரி சரி.
இப்படி இப்படி மடக்கி வந்து சொல்ல முடியாது.
ம். கால் அப்படி மாட்டாங்க.
ஏமா இன்னைக்கு எப்படி இருக்க?
பரவாயில்ல கொஞ்சம்.
கை எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஆமா, கை மட்டும்தான் அப்படி இருக்குது.
வலிக்குதா?
ஆமா, வேண்டாம்.
1 hour 2 hour நடந்தாலும் சரியாயிடும்.
அதெல்லாம் நடக்கவே நடக்கவே வலி இருக்கா இல்லையா? அதை போயிட்டு
இப்போ உள்ள வந்ததுக்கு அப்புறம் இல்லை.
உலகம் வலி இல்லையா?
உட்கார்ந்து எழுந்தா வலிக்குது.
உட்காந்து எழுச்சி பாரு, வயசு உட்காந்துரு, பார்த்துக்கலாம், வலி இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
இப்பெல்லாம் இல்லை.
இப்ப
சமாளம் போடுங்க.
நாராயணா ஏச்சு பாருங்க.
இப்போ வலிக்கல. உட்கார்ந்து இருக்கிறதெல்லாம் வலிக்கும். இப்ப எந்திக்கல வலிக்கா இல்லைன்னா
இங்க வாங்க.
ஏச்சு பாருங்க எப்படி சொல்லுங்க. எப்படிது?
இல்ல. உண்மையா இல்ல, உண்மையா இல்ல.
எங்க போச்சு?
இந்த நாராயண அருள்ல இல்ல.
அழுகாதீங்க, அதுக்குதான் நான் இருக்கிறேன்.
சந்தோஷத்துல அழுக.
உங்களை சரி பண்ணுறதை எங்க அப்பா படைச்சு விட்டுருக்காரு. மக்களுக்காக வழியோட அவஸ்தா போறாங்கன்னா இருந்து பழகி மக்களுக்காக தான் என் விட்டுருக்காரு. இல்லைன்னா நான் எப்பயும் ஆட்டோ டாக்டர் வந்து போயிருப்பேன். அவர் இருந்து மக்களை காவல் முடிச்சு விட்டுருக்காரு. பரவாயில்லையா? என்ன சார்
நல்லா செக் பண்ணாதீங்க.
சரியா இருக்கு, சரியா இருக்கு.
உட்காரு, நான் எண்ணெய் போட்டு வரேன். காலுக்கு
எப்படி ஓரமா வைங்க.
இல்ல உட்காட்டுமா?
உட்காரு, உட்காரு.
உட்காருங்க. மேல உட்காருங்க.
என்னாச்சு? இந்த அமாவாசைக்கு பண்ணுது இந்த
அமாவாசை சாப்பிட்டது.
மாதிரி பண்ணுங்க வீட்டில்.
நான் பண்றேன்.